கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம Job 38 அதிகாரங்கள் பார்த்துருக்குறோம். இந்த தினத்தில் நம்ம பார்க்குறது 39வது அதிகாரம். இதில் வந்து 39வது அதிகாரத்தில் 38 அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, யோபுடைய சிநேகிதர்கள் மூவர் அவனுக்கு வந்து பரியாசம் பண்ணுறதை பார்க்கும். அதில் கடைசியில் வந்து எலிகு என்கிறவர் ரொம்ப பரியாசம் பண்ணதை பார்க்குறோம். அதனால் கர்த்தர் பார்த்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவாக பேசுகிறத நம்ம 38வது அதிகாரத்தில் பார்த்தோம். அதே போல் அந்த 39வது அதிகாரத்துலேயும் கர்த்தர் அந்த பெருங்காட்டிலேருந்து பேசுகிறது தான் வருது. என்ன அப்படின்னா, வரையாடு இங்கே வந்து மிருகங்களை வச்சு பார்க்குறார். அங்கே வந்து அல்லது காட்டிலேருந்து பூமியை எல்லாத்தையும் வச்சு அருமை நட்சத்திரங்கள், சிங்கக்குட்டிகள், காக்கை குஞ்சுகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பறவைகள் எல்லாம் என்ன செய்றாரு, பறவைகள் ஊர் பிராணிகளை வச்சு சொல்லி கொண்டதை பார்க்குறோம். இப்போ வந்து வரையாடு மிருகங்களை வச்சு என்ன சொல்கிறாருன்னு பார்க்குறோம். ஏன்னா கர்த்தர் சொல்கிறார் யோபுட்ட, நான் வரையாடுகள் ஈனும் காலத்தை நீ அறிஞ்சிருக்கிறியா, மான்கள் குட்டி போடும்போது நீ கவனிச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெருங்காட்டிலேருந்து யோபோடு கேட்குறாரு. அது வந்து சினைப்பட்டிருந்து வருகிற மாதங்களை நீ எண்ணி அவைகள் ஈனும் காலத்தை அறிவாயாங்கிறார். வரையாடு மானு இதெல்லாம் எப்போ சினைப்பட்டிருக்கு, அந்த சினைப்பட்ட நாள்லேருந்து அது எப்போ ஈணுங்கிறதெல்லாம் நீ அறிஞ்சிருக்கியான்னு கேட்குறாரு. ஏன்னா மாடு ஆடு வந்து வீட்டில் வளர்க்குறதுனால என்ன செஞ்சிடும், அது நம்ம தான் அந்த என்ன செய்யறோம், சினப்போடப்படுறதுனால அது வந்து என்ன செய்யும், அந்த மாதங்களை வந்து மக்கள் என்ன செய்கிறாங்க, கணக்கு பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் இது வந்து வரையாடு இதெல்லாம் வந்து இந்த மானுலாம் இது என்னென்னா, இது வந்து காட்டில் வருது. காட்டில் கிடக்கிறதுனால அது வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் கவனிக்கவோ கண்டிக்கவோ நமக்கு முடியாது. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, வரையாடு மானெல்லாம் குட்டி போடும்போது அது ஈனும் காலத்தெல்லாம் நீ என்ன செஞ்சுருக்க, அந்த மாதங்களெல்லாம் சினைப்பட்டிருக்க காலங்களெல்லாம் நீ அறிஞ்சிருக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு சொல்கிறாரு, அவைகள் வந்து எப்படி செய்யுமா, நொந்து அந்த பேர்காலத்தோடு என்ன செய்யுமா, நொந்து குனிந்து என்ன செய்யுமா, தங்கள் குட்டிகளை என்ன செய்யுமா, இது போடுமா, போட்டு தங்கள் வேதனைகளை என்ன செஞ்சிருமா, நீக்கி விடுமா. அடுத்தால அவைகள் குட்டிகள் என்ன செய்யுது, பழத்து வளர்ந்து வருது. அது வந்து வனத்தில் என்ன செய்யுது, வளர்ந்து வருது. அப்புறம் வளர்ந்த பிறகு என்ன செய்யணும், தாய்கிட்ட என்ன செய்யாதான், திரும்ப அது வரவே செய்யாதான். இவ்விதமாக வரையாடு மானை வச்சு கர்த்தர் என்ன செய்றாரு, பெருங்காற்றிலிருந்து யோபோடு பேசுகிறாரு. இது வந்து எலிகு பேசுனதுக்கு மாறுத்தரமாக கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. அடுத்தபடியாக காட்டுக்கழுதையை கேட்குறாரு. காட்டுக்கழுதை வந்து என்ன செய்யணுமா, வீட்டில் வளர்கிற கழுதைகள் என்ன செய்யும், அதை வந்து ஒரு கண்டிஷனாக வைப்பாங்க. ஆனால் காட்டுக்கழுதை என்னதுன்னா அது வந்து தன்னிச்சையாக தெரியும், அது கண்ட்ரோல் பண்ண யாரும் கிடையாது.
அதனால என்ன செய்யும், அது தன்னிச்சையாக என்ன செய்யுது, வளருது. வீடுகளை வளர்க்குறவங்க தன்னிச்சை அதை கண்டித்து என்ன செய்வாங்க, வளர்ப்பாங்க. எங்கெங்கே போகுது என்னதுன்னு பார்ப்பாங்க. ஆனால் காட்டுக்கழுதை என்னது தன்னிச்சையாக அது என்னது திரிய விட்டுது. இது யார்? கர்த்தர் தான் என்ன செய்றார், தன்னிச்சையாக திரிய விட்டுருக்கிறார். அந்த காட்டு கழுதை என்ன செய்யுது, அதனுடைய கட்டுகளையெல்லாம் அவிழ்க்கிறவர் யார்? காட்டுக்கழுதை விட கட்டி போட்டுக்குன்னு வச்சுக்கணும். அந்த கட்டை யார் அவுக்க முடியும்? கட்டவும் முடியாது. கட்டி போட்டதை அவுக்கவும் என்ன செய்ய முடியாது, நமக்கு முடியாது. அதான் சொல்றாரு, அந்த காட்டு கழுதைக்கு வனாந்திரம் தான் என்னது வீடு, ஒவ்வொரு நிலம்தான் அதுக்கு வாசஸ்தலமாக என்ன செய்கிறது கர்த்தர் கொடுத்துக்கிறாராம். அதனால் அது வந்து பட்டணத்தின் இரைச்சலை என்ன செய்யுமா, அலட்சியம் பண்ணுமா. காட்டுக்கழுதை காடுகளே அலைஞ்சு திரிஞ்சதுனால அந்த பட்டணத்தில் கேட்குற இரைச்சல் என்னது, வாகனங்கள் இரைச்சல்கள் எல்லாம் கேட்குதுல, அந்த இரைச்சல்லாம் கேட்டால் அதுக்கு என்ன செய்யுது, அதை அலட்சியம் பண்ணுமா. அதேபோல் ஓட்டுகிறவனுடைய கூக்குரலை என்ன செய்யாதான் மதிக்கிறது இல்லையா. இப்போ வீடுகளில் வளர்க்குற கழுதைகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அதை என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கயிறை கட்டி என்ன செய்கிறாங்க, இழுத்து அங்கங்கே எங்கெங்கே அனுப்பணுமோ அனுப்புகிறாங்க. கழுதையில பொதி கூட என்ன செய்கிறாங்க, சுமக்க வைக்கிறாங்க. ஆனால் காட்டு கழுதை என்ன செய்ய முடியாது, நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் அது என்ன செய்யுது, இப்போ வீடுகளில் உள்ள கழுதை வளர்க்குறாங்க என்ன செய்கிறாங்க, அதை ஓட்டி கொண்டு போகிறாங்க. ஆனால் காட்டு கழுதை யாரும் என்ன செய்ய முடியாது, ஓட்ட முடியாது. அதனால தான் அது ஓட்டுக்கிற கூக்குரலை என்ன செய்யாதான், அது மதிக்கிறது இல்லைன்னு சொல்கிறேன். அதனால் அது மலைகளில் என்ன செய்யுது, தன் மேய்ச்சலை என்ன செய்தான் கண்டுபிடி, மலையில் தான் காட்டுக்கழுதை என்ன செய்யுது அலைந்து திரிந்து அங்கே தான் என்ன செய்யுது ஆகாரங்களை உருவாக்கி இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் அது மேய்ச்சல் என்ன செய்யுது, கழுதை மலையில தான் என்ன செய்யுமா மேய்ச்சலை கண்டுபிடிச்சி அங்கேயே என்ன மேய்ந்து கொண்டிருக்குது. சகல வித பச்சை பூண்டுகளை என்ன செய்யுமா மலையிலே என்ன செய்யுது தேடி திரியுது. மலையிலே தேடி திரிந்து பச்சை பூண்டுகளை அங்கே என்ன செய்யுது ஆகாரமாக உட்கொள்கிறது. அடுத்தபடியாக காட்டுக்கழுதை பார்க்குறோம். காண்டாமிருகம். காட்டுக்கழுதை பார்த்துட்டோம். இப்போ காண்டாமிருகம். காண்டாமிருகம் அப்படின்னா காண்டாமிருகம் வந்து உன்னிடத்துல சேவிக்க சம்மதிக்குமாங்கிற இதெல்லாம் இது கர்த்தர் யோபோடு பேசுகிறத நாம் நினச்சிறோம், பார்த்துட்ருக்குறோம். கர்த்தர் வந்து யோபிட்ட கேட்குறாரு இதெல்லாம். காண்டாமிருகம் வந்து உன்னிடத்துல சேவிக்க சம்மதிக்குமா அப்படிங்கிறார். காண்டாமிருகம் மனுஷங்கிட்ட சேவிக்குமா? சேவிக்காது. காட்டில் வளர்ந்து பழகிடுச்சு. அதனால தான் உன்னிடத்துல சேவிக்க சம்மதிக்குமா? அது உன் முன்னணிக்கு முன்பாக ராத்தங்குமா? நம்மகிட்ட முன்னால் இப்போ நம்ம வளர்க்குற ஆடு மாடெலாம் என்ன செய்தோம், நம்ம இருந்தோம்னா நம்ம பக்கத்தில் என்ன செய்கிறோம், வரோம். பக்கத்தில் வந்து நம்ம காலடியில் என்ன செய்யும், அது படுக்கணும் கூட படுத்துக்கிடும். அது அப்படி வந்து என்ன செய்திருக்கு. ஆனால் அந்த காண்டாமிருகம் என்ன செய்யாது, நம்முடைய முன்னணியில் வந்து என்ன செய்யாது, ராத்தங்காது. அதனால் அதுக்கு வந்து படச்சாலுகளை உள்ள நீ காண்டாமிருகத்தை கயிறு போட்டு ஏரியில் போட்டு, இப்போ வந்து நம்ம வந்து மாடுகளை என்ன செய்கிறோம், விழுவதுக்கு கயிறு போட்டு என்ன செய்கிறோம், அதில் ஏரியில் போட்டு உழுதோம்.
பரம்படிக்கிறதுக்கு என்ன செய்கிறோம், செஞ்சிடும். ஆனால் வந்து காட்டுக்கழுதையை என்ன செய்ய முடியாது, கயிறு போட்டு நம்ம செய்கிறது ஏரில் கட்டவும் முடியாது, அதை வச்சு உழவும் முடியாது, அதை சேர்த்து பரம்படிக்கவும் முடியாது. அதான் சொல்கிறாரு. ஆனால் அது வந்து அதிக பலமானதுன்னு நம்பி அதனிடத்தில் வேலை வாங்க முடியும். இப்போ வந்து மாடுகளெல்லாம் என்ன செய்கிறோம், மாடு கழுதைகள்லாம் என்ன செய்கிறோம், வேலை வாங்குகிறோம். ஆனால் இதே இது காண்டாமிருகத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம வேலை வாங்க முடியாது. அது நல்ல காண்டாமிருகம் நல்ல பலன் உள்ளது, அதனால் அந்த பலம் உள்ளதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ அதுகிட்ட வேலை வாங்க முடியுமா உனக்கு சொல்கிறாரு. அதனால் உன் தானியத்தை அது ஒன்று வந்து இப்போ மாடு பொதியெல்லாம் என்ன செய்யுது, கழுதையெல்லாம் என்ன செய்யுது, அதில் ஏற்றி விட்டா என்ன செய்யுது, பொருட்கள் வந்து இப்போ மாடு வண்டியில எல்லாம் பூட்டி விட்டோன்னா என்ன செய்யுது, அதை இழுத்து கொண்டு எடுத்து நமக்கு கொடுத்துருது. கழுதை என்ன செய்யுது, பொதி சுமந்து கொண்டு வந்துடுது. இப்படியாக அது வந்து என்ன செய்யுது, நம்ம தானியத்தை என்ன செய்யுது, நம்ம வீட்டிலேருந்து கொண்டு சேர்த்துருது. அது நம்ம வந்து என்ன செய்கிறோம், களஞ்சியத்தில் சேர்த்து வச்சுக்கிட்டோம். நான் இதே இது காண்டாமிருகம் நல்ல பலம் உள்ளதாக இருக்குன்னு சொல்லி உன்னால் உழ முடியுமா? முடியாது. உன்னால் பரம்படிக்க முடியுமா? முடியாது. உன்னால் தானியத்தை அதை கொண்டு சேர்க்கிறதுக்கு உன் வீட்டில் கொண்டு சேர்க்க வைக்க முடியுமா? அதுவும் முடியாது. சேர்க்கொண்டு நீ அதை என்ன செய்ய நம்ப முடியாது அது அப்படின்னு சொல்லி காண்டாமிருகத்தை குறித்து சொல்கிறார். அடுத்தால தீக்குருவி. இதெல்லாம் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி இப்படி இப்படிலாம் இருக்குன்னு இப்படி எப்படி இருக்குங்கிறதுக்கு சொல்கிறது. அடுத்தால தீக்குருவியை வச்சு பார்க்குறோம். தீக்குருவி என்ன செய்யுமா, அது வந்து தங்கள் செட்டைகளால் என்ன செய்யுமா, அசைவாட்டி ஓடுகிறது ஓட்டமாக. நாரை வந்து என்ன செய்யுது, தன் சட்டைகளாலும் இறகுகளாலும் பறக்கிறதுக்கு என்னது சமானமாக இருக்கிறோம். நாரை வந்து தன் சட்டைகளாலும் இறகுகளாலும் பறக்கிறதுக்கு சமானமாக இருக்குது. அது வந்து என்ன செய்யுது, தன் முட்டைகளை தரையில் இட்டு அவைகளை மண்ணில் என்ன செய்யுது, அனலுரைக்க வைத்து விட்டு போகிறதான். அடுத்தல காலால் என்ன செய்யுது, அது மிதிப்பட்டு உடஞ்சி போகுது. அந்த தீக்குருவியுடைய முட்டை நாரை முட்டைலாம் என்ன செஞ்சிருது, அது சில கீழே பூமியிலலாம் வச்சுட்டு போயிடுது. சும்மா வச்சுட்டு போயிடுறதுனால அது என்ன செய்யுது, காலால் மிதிப்பட்டு என்ன செய்யுது, உடைந்து போயிடுறது என்பதையும். அடுத்தல காட்டு மிருகங்கள் வந்து அவைகளை வந்து உடச்சி போட்டு போயிடும், மிதிச்சு விட்டு போயிடும் அப்படிங்கிறது கூட அது என்ன செய்யுது, அது நினைக்கிறது இல்லையா. அந்த அளவில் அது என்ன செய்யுது, சும்மா முட்டை அடிச்சது தரையில் போட்டுட்டு ஓடி மணலில் போட்டு விட்டுட்டு ஓடிடுதான். அதே போல் அது குஞ்சுகள் என்னது, அது வந்து நம்முடைய குஞ்சு இல்லை அப்படிங்கிறதுல அது இருக்குமா. அதுக்கு வந்து ஒன்றுமே தெரியல, சும்மா முட்டையை மட்டும் போட்டுட்டு போகிறத தவிர. இப்போ கோழியெல்லாம் என்ன செய்யுது, கோழி மற்ற பறவைகள்லாம் என்ன செய்யுது, முட்டையை அடை காக்கிறது, முட்டையை அதை பத்திரப்படுத்தி வச்சு அதை அடை காத்து குஞ்சு பொரிச்சு விடுது. ஆனால் இது அப்படி இல்லை. இது வந்து என்ன, அது வந்து இப்போ கோழிலாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல எங்கே முட்டை விடுதோ அதே இடத்துல தான் மறுநாள் வந்து என்ன செய்ய விடுறதுக்கு வரும். விட்டு அந்த முட்டையை அடிச்சுட்டு அப்போ தான் அடை காக்க முடியும். நம்ம யாரும் வளர்க்குறவங்க அதை பார்க்கல அப்படின்னா அதுவே அதில் என்ன செய்யும், அடை காத்துக்கிடும். வளர்க்குறவங்கனால அது எடுத்து வச்சு நம்மளுக்கு அடை வைப்பாங்க அப்படிங்கிறனால அது டெய்லி என்ன செய்யும், ஒரே இடத்துல தான் விடும். ஆனால் வந்து இந்த இது இந்த தீக்குருவிலாம் என்ன செய்யும், நாரையெல்லாம் என்ன செய்யுதுன்னா மணலில் சும்மா அது பட்டாலும் போட்டு ஓடுது. ஏன்னா அதுதான் குஞ்சு மேலே அதுக்கு எண்ணமே இல்லைல்ல, அதனால என்ன செய்யுது, அது தன்னால் என்ன செய்யுது, போட்டுட்டு ஓடிடுது.
அதனால தான் அது என்ன செய்யுது, குஞ்சுகள் தன்னோடு அழாதது போல் அவைகளை என்ன செய்யுது, காக்காத கடினம் உள்ளதாக இருக்குதான் தீக்குருவி நாரெல்லாம். அதனால் அவைகளுக்காக அதற்கு வந்து கவலை இல்லாததுனால அது பட்ட வருத்தம் என்ன செய்யுது, அது விருதாவாக போயிடுதான். அதனால் தேவன் அதற்கு என்ன செய்றாரு, புத்தியை என்ன செய்யலாம் கொடுக்கலையாம். தேவன் அதுக்கு புத்தியை கொடாதபடிக்கு ஞானத்தையே என்ன செஞ்சுட்டாரு, விலக்கி வச்சிட்டாரு. புத்தி இல்லை, ஞானம் இல்லை. அதனால் அது என்ன செய்யுது, இஷ்டத்துக்கு போட்டுட்டு ஓடிடுது. அது சட்டை விரித்து எழும்பும்போது குதிரையும் அதன் மேல் ஏறி இருக்கிறவனையும் கூட என்ன செய்யுமா, அலட்சியம் பண்ணுமா. அந்த நாரையும் தீக்குருவியும் சட்டைகளை எடுத்து விரித்து எழும்பும்போது குதிரையும் குதிரை மேல் ஏறி இருக்கிறவனையும் என்ன செய்யுமா, அலட்சியம் பண்ணுமா. குதிரைக்கு நீ வீரியத்தை கொடுத்தாயாங்கிறார். குதிரைக்கு நீ வீரியத்தை கொடுத்தியா, இல்லை அது தொண்டையின் குமுறலை நீ வச்சியா அப்படிங்கிறார். அதனால் ஒரு வெட்டுக்கிளியை எப்படி மிரட்டுறது போல் நீ மிரட்ட முடியுமா அப்படிங்கிறார். வெட்டுக்கிளியை மிரட்டுறது போல் அந்த குதிரையை நீ என்ன செய்ய முடியுமா, மிரட்ட முடியுமா? இல்லை. அதனுடைய நாசியின் செருக்கு என்ன செய்யுது, அது பயங்கரமாக இருக்கிறது. நாசியின் செருக்கு, நாசியை வந்து என்ன செய்யும், அந்த அது அந்த இப்போ மாடு நம்ம ஆடெல்லாம் பார்த்துருக்கோம், அப்படி ஒரு மாதிரி செருக்கும். அதே போல் தான் இது என்ன செய்யுது, அந்த குதிரை என்ன செய்யுது, செருக்குது. அது வந்து நீ என்ன செய்யாத, நீ வந்து பார்த்துருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது தரையில் என்ன செய்யுது, தாளடிச்சு தன் பழத்தின் களத்தில் ஆயுதங்களை தரித்தவனுக்கு எதிராக என்ன செய்யுமோ, அப்புறம் யார் யார் குதிரையெல்லாம் வளர்க்குறாங்களோ, வளர்த்து அதுக்கு ஆயுதம் தரிக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக தான் என்ன செய்யும், அந்த குதிரை வந்து என்ன செய்யும், புறப்பட்டு போகும். மற்றவங்களுக்கு முன்னால் என்ன செய்யாது, போகாது. அதான் அது கலங்காதபடிக்கும் பட்டயத்துக்கும் பின்வாங்க, கலங்கவும் செய்யாதான், பட்டயத்துக்கும் என்ன செய்யாதான், பின்வாங்காமல் இருக்குமா. அது பயப்படுதல் என்ன செய்யுமா, அலட்சியம் பண்ணுமா. அம்பரா துணியும் மின்னுற ஈட்டியும் கேடகமும் அதன் மேல் என்ன செய்யுது, கலகலக்குமா. அம்பரா துணி அந்த என்ன குதிரைக்கு மேலே என்ன செய்கிறாங்க, அம்பரா துணி மின்னுற ஈட்டி கேடகம் அதன் மேலே என்ன செய்யுது, கலகலக்கும் போது கர்வமும் மூர்க்கமும் கொண்டு தரையை என்ன செய்யுமா, ஒரு விழுங்கி விட்டுறது போல் அது மானித்து எக்காலத்தின் தொனிக்கு என்ன செய்யுமா, அது அஞ்சாதபடிக்கு பாயுமா. எக்காலத்தின் தொனிக்கு அஞ்சாதபடிக்கு என்ன செய்யுமா, பாய்ஞ்சு போமா. ஏன்னா எக்காலம் தொனிக்கும் போது அது திகின்று என்ன செய்யுமா, கனைக்குமா. அடுத்தபடியாக யுத்தத்தையும் படைத்தலைவரின் ஆர்ப்பரிப்பையும் சேனையின் ஆர்வாரத்தையும் தூரத்துலேருந்து என்ன செய்யுமா, மோப்பம் பிடிச்சிருமா. குதிரை வந்து எக்காலம் தொனிக்கும் போது கனைக்குது. அடுத்தெல்லாம் யுத்தம், படைத்தலைவரின் ஆர்ப்பரிப்பு, சேனைகளின் ஆர்வாரத்தை எல்லாம் தூரத்துலேருந்து என்ன செய்யுமா, மோப்பம் பிடிக்கும். ஏன்னா அது யுத்தத்துக்கு என்ன செய்கிறாங்க, ராஜாக்கள்லாம் என்ன செய்வாங்க, குதிரையில் தான் என்ன செய்வாங்க, போவாங்க. அப்படி போகிறதுனால, அப்படி பழகுனதுனால அது என்ன செய்யுது, தூரத்துலேருந்து அந்த யுத்த வாடையெல்லாம் என்ன செய்யுது, மோப்பம் பிடிச்சிருதான். அடுத்தபடியாக மோப்பம் பிடிச்சி அவர்களை என்ன செய்யுது, அழைச்சிட்டு போவான்.
அதனால் இதெல்லாம் நீ அறிவாயா அப்படின்னு சொல்லி யோபுட்ட கர்த்தர் கேட்குறாரு. அப்புறம் கேட்குறாரு, உன் புத்தினால நீ ராஜாலேயே பறந்து தெற்குக்கு எதிராக தன் சட்டைகளை ஒன்று விரிக்குமா? இல்லை. இதெல்லாம் உன் கற்பனையினாலே கழுகுகளை உயர பறந்து உயரத்திலே தூட்டை தன் கூட்டையை கட்ட முடியுமா அப்படிங்கிறாரு. அடுத்தல அது கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்தில் தான் என்ன செய்யுது, அது தங்கி வாசம் பண்ணுங்கிறப்பல. அதனால் அங்கே இருந்து இரையை என்ன செய்யுமா நோக்குமா, அதன் கண்கள் தூரத்திலிருந்து என்ன செய்யுமா அதை பார்க்குமா, அதன் குஞ்சுகள் ரத்தத்தை என்ன செய்யுமா உறிஞ்சுமா, அதன் குஞ்சுகள் ரத்தத்தை என்ன செய்யுது உறிஞ்சுது. பிணம் எங்கேயோ அங்கே தான் என்ன செய்யும் கழுகுலேருந்து என்ன செய்யும் கூடும்னு சொல்கிறார். கண்மலையில் தான் இருக்குது கழுகு, கண்மலையில் தான் கூட்டை கட்டுது, அங்கே தான் உயர பறக்குது. ஆனால் வந்து அது வந்து மேலே மேலே இருந்து கண்மலையிலேருந்து கூட்டை கட்டி அங்கே இருந்தாலும் அதுக்கு ஆகாரம் வேணும்னா அது என்ன செய்யும், மேலே தூரத்துலேருந்து தான் கண்களை என்ன செய்யுது பார்க்குது. பார்த்து என்ன செய்யுது, எங்கே பிணம் கிடக்கிறதோ அதை பார்த்து என்ன செய்யுது அந்த கழுகுகள் வந்து என்ன செய்யுது சேர்ந்து அந்த இரையை என்ன செய்யுது எடுத்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக பின்னும் கர்த்தர் யோபுக்கு உத்தரவாக சொல்கிறாரு, சர்வ வல்லவரோட, இது வந்து 40வது அதிகாரம் சொல்றார். பின்னும் கர்த்தர் யோபுக்கு உத்தரவாக சொல்கிறாரு, நான் சர்வ வல்லவரோட வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யாருங்கிறார். சர்வ வல்லவரோட கர்த்தர் யோபுக்கு திரும்ப பேசுகிறாரு எப்படின்னா, சர்வ வல்லவரோட வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவர் யார் அப்படிங்கிறார். தேவன் பேரில் குற்றம் பிடிக்கிறவன் இவைகளுக்கு உத்தரவு சொல்லக்கூட கடவனுங்கிறார். யாரெல்லாம் தேவன் மேலே குற்றம் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இப்போ என்ன செய்றாரு, சர்வ வல்லவரோட வழக்காடி இப்போ சொன்னதுக்கெல்லாம் என்ன செய்றாரு, உத்தரவு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரயோஜனமாக சொல்கிறான், இதோ நான் ஒரு நீசன், நான் உமக்கு என்ன மறுஉத்தரவு நான் சொல்லுவேன், என் கையினால் என் வாயை நான் என்ன செய்கிறேன், நான் பொத்தி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கையினால் என் வாயை நான் பொத்தி கொள்கிறேன், நான் ஒரு நீசன், நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நான் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துறான். இப்படி நான் இரண்டொரு தடவை என்ன செய்கிறேன், நான் பேசிட்டேன், ஆனாலும் இனி நான் என்ன செய்கிறேன், நான் பிரயத்தனம் கூடாத படிக்கும் நான் பேசாத படிக்க நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி யோபு சொல்கிறாரு. அப்போ திரும்ப மீண்டும் கர்த்தர் என்ன செய்கிறாரு, பெருங்காட்டிலேருந்து யோபுக்கு உத்தரவாக பேசுகிறாரு. என்ன அப்படின்னா, இப்போதும் புருஷனை போல் நீ என்ன செய்ய, உன்னை அறை கட்டிக்கோ, நான் உன்னை என்ன செய்கிறேன், நான் கேட்குறேன், நீ எனக்கு என்ன செய்ய உத்தரவு சொல்லு, நீ என் நியாயத்தை என்ன செய்து ஞாபகமாக்குவாயா, நீ உன்னை என்ன செய்வதா நீதிமானாய் கொள்ளும்படிக்கு என்மேல் நீ குற்றம் சுமத்த உன்னால் முடியுமா அங்கிறான்னு சொல்லுது. தேவனுடைய புயத்தை போல் உனக்கு புயம் இருக்கிறதா? புயம்னா கை, தேவனுடைய புயத்தை போல் உனக்கும் புயம் உண்டா? அவரை போல இடி முழக்கமாக என்ன செய்யும் சத்தமிட நீ கொடுமா அப்படிங்கிறாரு. இப்போதும் நீ முக்கியத்தாலும் அகத்துவத்தாலும் உன்னை என்ன செய்து நான் அலங்கரிச்சுக்கோ அப்படிங்கிறார். முக்கியத்தாலும் மகத்தாலும் உன்னை அலங்கரிச்சுக்கோ, அலங்கரிச்சுட்டு மகிமையும் கனத்தையும் என்ன செஞ்சுக்கோ நீ தரித்துக்கோ அப்படிங்கிறாரு. தரிச்சிட்டு நீ உன் கோபத்தின் உக்கிரத்தை என்ன செஞ்சிரு வீசி எறி. இது வரைக்கும் கோபம் இருந்தாலும் என்ன செய்றது, முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து மகிமையும் கனத்தையும் நீ தரித்து கொண்டு உன் கோபத்தை உக்கிரத்தை நீ என்ன செஞ்சுட்டு நீ வீசிட்டு அகந்தை உள்ளவர்களை என்ன செய்யணும்னா தேடி பார்த்து தாழ்த்தி விடுங்கிறார். கோபத்தை உக்கிரத்தை போல வீசணுமா, அகந்தை உள்ளவர்களை தேடி பார்த்து என்ன செய்யணுமா, அதை தாழ்த்தி விட்டு பெருமை உள்ளவனை எல்லாம் நீ என்ன செய்து கவனித்து அவனை என்ன செய்ய பணிய பண்ணுங்கிறார். யாரெல்லாம் பெருமை, ஏன்னா அவங்க மூன்று நண்பர்கள் தான் இப்போ என்ன செய்றாங்க, அகந்தையா யோபுக்கு விரோதமாக பேசுகிறாங்க, கர்த்தருக்கு விரோதமாக பேசுகிறாங்க, அவங்க கோபத்தோடு என்ன செய்றா பேசுகிறாங்க, பெருமையோடு பேசுகிறாங்க. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, பெருமையுள்ளவனை நீ கவனித்து அவனை பணிய பண்ணி துன்மார்க்கிற அவர்களிருந்து அவருடைய ஸ்தலத்திலேருந்து நீ என்ன செஞ்சிரு, நீ மிதித்து விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ அவர்களை என்ன செய்து ஏகமாய் புழுதியில என்ன செய்து அதெல்லாம் நீ மிதிச்சு புதைத்து போட்டுரு. அவர்கள் முகங்களை என்ன செய்து அந்தரங்கத்தில் என்ன செய்து கட்டி போடு. அவர்களை ஏகமாய் புழுதியில புதைத்து அவர்கள் முகங்களை என்ன செய்ய அந்தரங்கத்தில் என்ன செய்து நீ கட்டி போடு. அப்பொழுது உன் வலது கை உனக்கு என்ன செய்யும், உனக்கு ரட்சிப்பு என்ன செய்யும் உண்டு பண்ண என்று சொல்லி நான் உன்னை என்ன செய்வேன், நான் புகழுவேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்ல இப்போதும் பிகமத்தை நீ கவனித்து பாரு அப்படிங்கிறார். இதுக்கு முன்னால் நிறைய மிருகங்களை பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக பிகமத்தை பற்றி சொல்கிறாரு. எப்படின்னா, நீ பிகமத்தை கவனித்து பாரு, உன்னை உண்டாக்கினது போல் அதையும் நான் என்ன செஞ்சுட்டேன், உண்டாக்குனேன். எப்படியும் மனுஷனை உன்னை உருவாக்கி வச்சானோ அதே போல் நான் என்ன செய்கிறேன், பிகமத்தை நான் உருவாக்கி வச்சுருக்கேன். அந்த பிகமத்து வந்து எப்படின்னா மாட்டை போல் என்ன செய்யுமா, புல்லை தின்னுமா. அது வந்து இதோ அதனுடைய பலன் வந்து பிகமத்தினுடைய பலன் எங்கே இருக்குன்னா இடுப்பில் இருக்குதான். அதன் வீரியம் வந்து அதன் வயிற்றில் உள்ள நரம்புல இருக்குதான். பலன் வந்து இடுப்பில் இருக்குது பிகமத்துக்கு. அது வீரியம் வந்து வயிற்று நரம்புல நினச்சி தான் இருக்கிறதா. அது தன் வாலை என்ன செய்யுமா, ஒரு கேதுரு மரத்தை போல் நீட்டுமா. வாழை வந்து கேதுரு மரத்தை போல் என்ன செய்யுமா நீட்டுமா. அதன் இடுப்பு நரம்புகள் என்ன செய்யுமா, ஒன்றோடு என்ன செய்யுமா பின்னி கொண்டு இருக்குமா. அடுத்தல அதன் எலும்புகள் என்னது கெட்டியான வெண்கலத்தை போல என்ன செய்யுமா இருக்குமா. அந்த பிகமத்தினுடைய எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தை போல இருக்குமா. அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போல என்ன செய்யுமா இருக்குமா. அடுத்தல அது தேவனுடைய கிரியையில் பிரதானமான ஒரு கிரியை. அந்த பிகமத்து வந்து தேவனுடைய கிரியையில் அது வந்து ஒரு பிரதானமான கிரியா. அதை உண்டாக்கினவர் அதுக்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தாராம். பிகமத்தை உண்டாக்கினவர் அதுக்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தாருன்னு கர்த்தர் சொல்றாங்க. கர்த்தர் தான் உருவாக்குனாரு, அவர் தான் பட்டயத்தை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் சொல்ற அவருக்கு உண்டாக்குனவர் ஒரு பட்டயத்தையும் கொடுத்தாருன்னு சொல்றாரு. அதனால் காட்டு மிருகங்கள் யாவும் என்ன செய்யணும், விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சல்ல உருவாக்குதான். காட்டு மலைகள், காட்டு மிருகங்கள்லாம் என்ன செய்யுது, எங்கே விளையாடுதோ, காட்டு மிருகங்கள் எங்கே போடும், மலையில தான் என்ன செய்யும் விளையாடும். அங்கே தான் என்ன செய்யும் மேய்ச்சல் அதுக்கு கிடைக்கும். அதனால் காட்டு மிருகங்கள் யாவும் என்ன செய்யுது, விளையாடுற மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்குது. அந்த நிழலில் உள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உலையிலும் என்ன செய்யுமா அந்த காட்டு மிருகங்கள் என்ன செய்யுமா படுத்துக்கொள்ளுமா. நிழலின் செடிகள் கீழே, ஏன்னா அதுக்கு வீடு கிடையாது அதுக்கு. அதனால இது காட்டு மிருகங்கள் என்ன செய்யும், செடி இந்த மரம் செடி கொடிகள் இருக்கும், இல்லை மலையில் இருக்கிறதுனால அங்கே செடிகள் மரங்கள் இருக்கும், அதுக்கு கீழே தான் என்ன செய்யுதுமா அது இருக்குது. நாணலின் மறைவிலும் உலையிலும் என்ன செய்யுமா அது வந்து படுத்துக்கொள்ளுமா காட்டு மிருகங்கள். அடுத்தல தலைகளின் நிழல் வந்து அதை என்ன செய்யுமா கவித்து நதியின் அலறிகள் அதை என்ன செய்யுமா சூழ்ந்து கொள்ளுமா.
அதான் சொல்றாரு, இதோ நதி புரண்டு வந்தாலும் அது என்ன செய்யாதான், பயந்து ஓடாதான். இந்த பெகமோத்து வந்து ஐயோ இப்போ நம்ம நினச்சிரோம் வெள்ளம் வருது, வெள்ளம் வந்தால் நினச்சிரோம் எல்லோரும் பயந்து என்ன செய்வாங்க, ஓடுவாங்க. ஆனால் இது வந்து என்ன செய்யுதுன்னா, நதியே என்ன செய்யுது, புரண்டு வந்தால் கூட பயந்து ஓடாதான் பெகமோத்து. அதான் யோர்தான் நதி எத்தனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினா கூட, யோர்தான் நதி பெரிய நதி, இந்த நதியிலோட தண்ணீர் வந்து அவன் அந்த பெகமோத் முகத்தில் மோதினா கூட அது என்ன செய்யாதான், அசையாதான். அந்த அளவில் பெகமோத் இருக்குதான். அதனால் அதன் கண்கள் வந்து பார்த்திருக்க அது யார் பிடிக்கக்கூடாது. அது வந்து நம்ம பெகமோத்து வந்து நம்ம பார்க்குறோம், அது வந்து நம்மளை வந்து மனிதர்கள் அது பார்த்துட்டுன்னு வச்சுக்கிட்டோம், பார்த்துருந்தாலும் அது என்ன யாரும் என்ன செய்ய முடியாது, அதை பிடிக்க முடியாது, ஓடிடும். அதான் அது கண்கள் பார்த்திருக்க அது யார் பிடிக்கக்கூடும். மூக்கணாங்கயிறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடங்கிறார். மூக்கணாங்கயிறு கூட கண்கள், அது கண்கள் பார்த்துருக்கும்போது நம்ம யாரும் போய் அதை பிடிக்க முடியாது. அடுத்தலாம் மூக்கணாங்கயிறு போடும்போது அதன் மூக்கை யாரும் என்ன செய்ய முடியாது, குத்த முடியாது. அந்த அளவில் அந்த பெகமோத்து என்ன செய்யுது இருக்குதுங்கிறாரு. அதனால் இப்படிப்பட்டவர்களோடு அந்த எலிகு பேசுனதுக்கு மாறுத்தரமாக கர்த்தர் என்ன செய்றார், ஒவ்வொரு மிருகங்களையும் ஒப்பிட்டு இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, கேட்குறாரு. அப்போ இதெல்லாம் உருவாக்கினவர் தான் நான் நினச்சினேன், நான் உன்னை நினச்சினேன், நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன், அதனால் இதெல்லாம் கவனிக்கணும்னா உன்னை கவனிக்க மாட்டேனா அப்படிங்கிறது கர்த்தர் என்ன செஞ்சார், யோபோடு என்ன செய்றாரு, பெருங்காட்டிலேருந்து பேசுகிறாரு. அடுத்தபடியாக இப்போ வந்து நம்ம யோபு 40 அதிகாரங்கள் பார்த்துருக்கோம். இதே போல் நாம் என்ன செய்யணும், நாம் வந்து கர்த்தருக்கு பயந்து யோபு போன்ற உத்தமம் உண்மையாக நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், நம்மளே யோபை பாதுகாத்த தேவன் நம்மளை என்ன செய்வார், பாதுகாப்பார். எந்த எதிராளியும் நமக்கு விரோதமாக எதிரிட்டு வந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார், அவர்களோடு யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை வாங்கி தந்துடுவார். ஆனால் நாம் என்றைக்கு என்ன செய்வோம், யோபுவை போன்று ஒரு வைராக்கியமாக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்ம என்ன செய்வோம், அர்ப்பணிப்போம். அவர் எப்படி அவர் வந்து அவருடைய சிநேகிதர்கள் புறணிக்கும் போது கர்த்தர் அவருக்கு யுத்தம் பண்ணாரோ அதே போல் நாமும் கர்த்தரோடு இருக்கும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.